உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்று இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, மோசடி பத்திரங்களை ரத்து செய்வதற்கு பதிவுச் சட்டத்தில் கொண்டு வந்துள்ள அமெண்ட்மெண்ட் பிரிவு 77A சம்பந்தமாக மதுரை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த ரிட் மனுக்கள் மற்றும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த ரிட் மனுக்கள், இந்த சட்டம் அமலுக்கு வந்த நாளான 16/8/2022க்கு முன்பு ஏற்படுத்தப்பட்டுள்ள அந்த மோசடி பத்திரங்களை ரத்து செய்வதற்கு இந்த சட்டத்தின்படி ரத்து செய்ய முடியுமா என்பதை தீர்மானிப்பதற்கும், மேலும் மாவட்ட பதிவாளருக்கு உள்ள அதிகாரங்கள் மற்றும் சார்பதிவாளர் இந்த சட்டத்தின் கீழ் ரத்து செய்ய முடியுமா மற்றும் இந்த சட்டத்தில் கூறியுள்ள பிரிவு 22A மற்றும் 22B உள்ள சரத்துக்கள் இவை அனைத்தையும் நீதி புனராய்வு செய்வதற்கு தனி நீதிபதி அவர்கள் லார்ஜர் பெஞ்சிற்கு மாற்றம் செய்திருந்தார். தற்பொழுது இந்த அனைத்து வழக்குகளும் writ petition number 10291 of 2022, 8445, 8768 and 9125 of 2023 இந்த ரிட் வழக்குகளுடன் ஏற்கனவே லார்ஜர் பெஞ்ச் வழக்குகளான writ petition number 14546 of 2022, 21199 of 2022 மற்றும் பல ரிட் வழக்குகள் அனைத்தும் தற்பொழுது கிளப் செய்யப்பட்டு இரண்டு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு முன்பு விசாரணைக்கு வருகிறது. இந்த விசாரணையானது நாளை 21.3.2024 அன்று மீண்டும் விசாரணைக்கு வருகிறது. 77Aயின் கீழ் புகார் மனு செய்து அந்த புகார் மனு சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்க கோரி மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தில் ரிட் வழக்காக தாக்கல் செய்த அனைத்து ரிட் மனுக்கள் மற்றும் லார்ஜர் பெஞ்சில் உள்ள ஏற்கனவே தாக்கல் செய்த அனைத்து ரிட் வழக்குகளும் நாளை 21.3.2024 அன்று மீண்டும் விசாரணைக்கு வருகிறது. நாளை 21.3.2024 அன்று மேற்படி இந்த விசாரணையில் என்ன நடந்தது மற்றும் இந்த வழக்கினுடைய அடுத்த விசாரணை எப்பொழுது என்ற வீடியோ நாளை விசாரணை முடிந்த பிறகு பதிவேற்றம் செய்யப்படும். மேலும் இந்த வீடியோ சம்பந்தமாக சந்தேகம் ஏதும் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள், பதிலளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.